Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 19ஆம் தேதி ஜனவரி மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் 16. அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி அல்லது அதற்கண்மைய ஓரிரு நாள் இடைவெளியில் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படலாம் என்று கருதப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நாட்டில் பல்வேறு கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் தேர்தலை ஒத்திவைக்க முற்படுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளன. எனினும் தேர்தலை ஒத்திவைக்கும் நோக்கம் அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் இவ்வருட இறுதியில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்றும் ஜனாதிபதி அண்மையில் கூறியிருந்தார். இவ்வாறு இருக்கையில் நவம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து ஒரு மாதத்துக்கு முன்பாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்றும் அதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு 10 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்ட நிலையில் அதற்குரிய நிதி வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜேவிபியின் கட்சி கூட்டம் ஒன்றில் முன்னதாக கருத்து தெரிவித்த அந்த கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி இலங்கையின் ஜனாதிபதியாக அனுரவை குறிப்பிட்டு வர்த்தமானி வெளிவரும் என்றும் தெரிவித்திருந்தார். எனவே இந்த கருத்துக்கள் மற்றும் உள்ளக தகவல்களின் அடிப்படையில் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தேர்தல் களத்தில் இதுவரையான நிலவரத்தின்படி சஜித், அனுர மற்றும் ரணில் ஆகியோர் வேட்பாளராக களமிறங்குவது உறுதியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசின் தலைமைக்கான தேர்தலை குழப்பச் சதி, ஜோகேஸ்வரன் சந்தேகம். தமிழரசு கட்சியின் தலைவருக்கான தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தலை குழப்ப சதி நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றனவா என சந்தேகம் ஏற்படுகின்றது என்று தெரிவித்துள்ளார் தமிழரசு கட்சியின் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளர்களில் ஒருவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான ஜோகேஸ்வரன். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று வந்திருந்த அவர் உதயன் அலுவலகத்துக்கும் வந்து செய்தியாளர் சந்திப்பிலும் பங்கெடுத்தார். இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழரசுக் கட்சி தமிழ் தேசியத்தின் பாதையில் தடம் மாறாது பயணிக்க வேண்டும். அதுவே என் விருப்பம். தமிழரசுக் கட்சியின் தலைவர் தெரிவுக்கு மும்முனை போட்டி நிலவுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran வெற்றி பெற்றால் தமிழ் தேசிய பாதையிலிருந்து தமிழரசுக் கட்சி நிச்சயம் தடம் மாறும். ஏனெனில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளராக அவர் இருந்தபோது வெளிப்படுத்திய கருத்துக்களும் அதன் மூலம் தமிழரசுக் கட்சியும் கூட்டமைப்பும் எதிர்கொண்ட விமர்சனங்களும் ஏராளம். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெற்றி பெற்றால் தமிழ் தேசிய பாதையில் தமிழரசுக் கட்சி பயணிக்கும். இதேவேளை தமிழரசுக் கட்சியின் தலைவருக்கான தேர்தலை குழப்பதற்கும் சதி முயற்சிகள் இடம்பெறுகின்றனவா என்றும் அச்சப்பட வேண்டியுள்ளது. ஏனெனில் வாக்களிக்க தகுதியான பொதுச்சபை உறுப்பினர்களின் பெயர் விவரங்கள் இன்னும் இற்றைப்படுத்தப்பட்டு முறைப்படி அறிவிக்கப்படவில்லை. அழைப்பு கடிதம் எவருக்கும் வந்து சேரவில்லை. இவை பற்றி கட்சி தலைவர்களுக்கு தெரியப்படுத்தி அவற்றை விரைந்து சீராக்குமாறு அழுத்தம் கொடுக்கவே நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்தேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அலம்பில் மாவீரர் துயிலுமில்ல காணியை சுவீகரிக்க இராணுவ முயற்சி. முல்லைத்தீவு அலம்பில் மாவீரர் துயிலுமில்ல காணியை இராணுவத்துக்காக சுவீகரிப்பதற்கு நேற்று எடுக்கப்பட்ட முயற்சி பொதுமக்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளின் எதிர்ப்பை அடுத்து கைவிடப்பட்டது. இராணுவத்தின் 23வது சிங்க ரெஜிமெண்ட் பிரிவினருக்கு துயிலுமில்ல காணியை அளவீடு செய்து வழங்குவதற்காக நில அளவை திணைக்களத்தினர் மற்றும் கரைதுறை பெற்று காணி உத்தியோகத்தர்கள் துயிலுமில்ல பகுதிக்கு வந்தபோது மாவீரர்களின் பெற்றோர், பொதுமக்கள், மக்களின் பிரதிநிதிகள் மற்றும் பொது அமைப்பின் பிரதிநிதிகள் இணைந்து வெளிப்படுத்திய எதிர்ப்பை அடுத்து அளவீடுகள் நிறுத்தப்பட்டன. அந்த காணியை நில அளவீடு செய்து இராணுவத்துக்கு வழங்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வலியுறுத்தி நில அளவை திணைக்களத்திடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஊதிய உயர்வு கோரி பல்கலை ஊழியர்கள் நேற்று போராட்டம். ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து வடமாகாண பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடமாகாணத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்களால் அந்தந்த பல்கலைக்கழகங்களில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நேற்று முற்பகல் தொடக்கம் நண்பகல் வரையில் இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்களுக்கு ஊதிய அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும், ஊதியம் தொடர்பில் தற்போதுள்ள முரண்பாடுகள் நிவர்த்திக்கப்பட வேண்டும், அரச பல்கலைக்கழக முறைமைகள் தொடர்ந்தும் உயிர்ப்புடன் வைத்திருக்கப்பட வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினார்கள் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கோத்தபாய ஆட்சி காலத்தில் திரவ உர இறக்குமதி மோசடி, விசாரணைகள் ஆரம்பம். கோத்தபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இரட்டிப்பு பெறுமதியில் திரவ உரம் இறக்குமதி மூலம் சுமார் 71 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் உரத்தட்டுப்பாட்டை நீக்கும் தற்காலிக ஏற்பாடுகளில் ஒன்றாக திரவ இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. முறையான கேள்விகோரல் இன்றி இந்தியாவின் நிறுவனம் ஒன்றிடமிருந்து திரவ உரம் பெருமளவில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டிருந்தது. வெறும் 5 அமெரிக்க டாலர் பெறுமதி கொண்ட திரவ போத்தல் ஒன்றை இறக்குமதி செய்வதற்காக முதற்கட்டமாக $12.5 வீதமும் இரண்டாம் கட்டமாக $10 வீதமும் அரசாங்க நிதி செலவிடப்பட்டிருந்தது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தமிழரின் வாக்குகளுக்காக காட்டி கொடுக்கும் ரணில், விமல் வீரவன்ச கடும் தாக்குதல். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வாக்குகளை பெறுவதற்காக ரணில் விக்ரமசிங்க இராணுவத்தினரை காட்டிக் கொடுக்கும் சட்டங்களை கொண்டு வர முயற்சிக்கின்றார். சரத் பொன்சேகாவை தவிர ஏனைய இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யும் வகையில் உண்மையை கண்டறிதல் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சட்டவரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தெரிவித்துள்ளார் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச. இந்த சட்டவரைவுக்கு அமைய ஆணைக்குழு உருவாக்கப்பட்டால் தற்போது நடைமுறையில் உள்ள சாட்சி கட்டளை சட்டம் வலுவிழக்கப்படும். இராணுவத்தினருக்கு எதிராக எவர் வேண்டுமானாலும் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கலாம், பொய்ச்சாட்சியம் வழங்கலாம். தமிழ் மக்களின் வாக்குகளை பெறவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு செயற்படுகின்றார். ஆச்சரியம் என்னவென்றால், போர் வெற்றியை பிரதான தேர்தல் பிரச்சாரமாக கொள்ளும் ராஜபக்சக்கள் இராணுவத்தினருக்கு எதிரான சட்டவரைவுக்கு ஆதரவாக செயற்படுகின்றனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பொதுமக்களை ஒடுக்க முயற்சிக்கும் சகல சட்ட மூலங்களையும் எதிர்க்கின்றோம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. பொதுமக்களை ஒடுக்க முயற்சிக்கும் நிகழ்நிலை காப்பு சட்டமூலத்தை நிராகரிப்பதோடு கடும் எதிர்ப்பை வெளியிடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசாங்கம் நிறைவேற்ற முயற்சிக்கும் நிகழ்நிலை காப்பு சட்டமூலம் தொடர்பில் சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் ஏனைய அமைப்புகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குழந்தைகள், தாய்மார்கள், பொதுமக்கள் மற்றும் நலிந்த பிரிவினரின் உரிமைகளை பாதுகாக்கின்றோம் என்ற பெயரில் ஜனநாயக விரோத சட்ட விதிமுறைகளை கொண்டு வந்து நாட்டில் ஏகாதிபத்தியத்தை நிலைநாட்டி பேச்சு சுதந்திரம், கலந்துரையாடல் சுதந்திரம், ஒன்று கூடி பேசும் சுதந்திரம், தகவல் அறிதலுக்கான சுதந்திரம் உள்ளிட்ட மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை உரிமைகளை மீறும் கடுமையான ஜனநாயக விரோத நடைமுறைக்கு அரசாங்கம் பிரவேசித்து வருகின்றது. ஜனாதிபதி தான் ஒரு ஜனநாயகவாதி என்பதை நாட்டுக்கும் உலகிற்கும் எடுத்துக்காட்டிய போதிலும் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அவர் கட்டமைத்த பிம்பம் பொய் என்பது நிரூபணமாகியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மேலும் 3 லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும, 7 லட்சம் அஸ்வெசும மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை பரிசீலித்த பின்னர் மேலும் 3 லட்சம் குடும்பங்கள் புதிதாக அஸ்வெசும திட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளன. இதில் தகுதியற்ற குடும்பங்களின் எண்ணிக்கை 5000 என பணவியல் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டம் தொடர்பான 6,40,000 ஆட்சேபனைகள் மற்றும் மேன்முறையீடுகளை பரிசீலித்ததன் பின்னர் புதிதாக 3 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசுமவில் இணைவதற்கு தகுதி பெற்றுள்ளதாக பதில் நிதியமைச்சர் செஹான் சேமசிங்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜார் சொன்னாலும் யுக்திய சுற்றிவளைப்பை நிறுத்த முடியாது, அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவிப்பு. ஜார் சொன்னாலும் போதைப் பொருளுக்கு எதிரான யுக்திய சுற்றிவளைப்பு செயற்பாடுகளை நிறுத்த முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு யுக்திய சுற்றிவளைப்பு தொடர்பாக கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறைச்சாலைகளில் கூட்ட நெரிசல் தொடர்பாக உரிய அதிகாரிகள் தான் கவனம் செலுத்த வேண்டும். அதை விடுத்து சிறைச்சாலைகளில் கூட்டம் அதிகரிக்கின்றது என்பதற்காக யுக்திய சுற்றிவளைப்பு நடவடிக்கையை நிறுத்துமாறு யாரேனும் கோரினால் அது உண்மையில் நகைப்புக்குரிய விடயமாகவே பார்க்கப்படும். சிறைச்சாலைகளில் காணப்படும் நெரிசலை குறைக்கும் வகையில் புதிய சிறைச்சாலைகள் இரண்டை நிர்மாணிக்க உரிய இடத்தை அடையாளம் காணுமாறு ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். உரிய ஆலோசனைகளும் இதற்கமைய வழங்கப்பட்டுள்ளன. யுக்திய நடவடிக்கையானது குடும்பங்களை பாதுகாக்கும் செயற்பாடாகும், பெற்றோரை சமூகத்தை பாதுகாக்கும் செயற்பாடாகும். யுக்திய செயற்பாட்டை யார் சொன்னாலும் நிறுத்த மாட்டோம். இதனை நிறுத்துமாறு ஜனாதிபதி பணிக்க மாட்டார் என நாம் உறுதியாக நம்புகின்றோம் என அமைச்சர் டிரான் அலஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அனைத்து பிரதேசங்களிலும் நிதி மோசடிகள் அதிகரிப்பு, பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. நாட்டின் அனைத்து பிரதேசங்களிலும் நிதி மோசடிகள் அதிகரித்துள்ளது. எனவே பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டின் அனைத்து பிரதேசங்களிலும் நிதி மோசடியானது மிக மோசமான பாரதூரமான நிலையில் இருப்பதால் மக்களிடம் நிதி மோசடியில் ஈடுபடும் நபர்களின் புகைப்படங்கள் விமான நிலையத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள விசேட கேமரா கட்டமைப்பில் உள்ளடக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்படும் என பதில் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். மத்திய வகுப்பு மக்களை ஏமாற்றி பணத்தை சேகரிக்கும் சிறிய நிதி நிறுவனங்கள், வங்கிகள், கடன் வழங்கும் சங்கங்கள் பெரிய அளவில் பணத்தை சேகரித்த பின்னர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லும் நிலைமை காணப்படுகின்றது. இதனை தடுக்க சம்பந்தப்பட்ட நபர்களின் புகைப்படங்கள் உள்ளிட்ட விவரங்கள் போலீஸ் தரவு கட்டமைப்புக்குள் உள்ளடக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரபாகரனின் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி கொண்டாட்டம், கைதான பெண் விடுதலை. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டிய காரணத்தினால் கைது செய்யப்பட்ட பெண் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய குறித்த பெண் நேற்று விடுதலை செய்யப்பட்டுள்ளார். கடந்த வருடம் மாவீரர் தினத்திற்கு முதல் நாள் விடுதலை புலிகளின் தலைவரின் பெயர் பொறித்த கேக்கை வெட்டிய காரணத்திற்காக பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் குறித்த பெண் கைது செய்யப்பட்டிருந்தார். மட்டக்களப்பு மாவீரர் தின நாளில் உயிர் நீத்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்திய பலர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டியதாக குறித்த பெண்ணும் பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். மேலும் கடந்த 2 மாதங்களாக மட்டக்களப்பு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த குறித்த பெண் நேற்றைய தினம் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் ஊடாக விடுதலையாகியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, குருந்தூர்மலை விவகாரத்தில் ஜெனீவாவை ஏமாற்ற ரகசிய திட்டமா? இன மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாக தெரிவித்து குருந்தூர்மலை ஆலயம் சார்ந்தவர்கள் என சிலருக்கும் பௌத்த மத குருமார்களுக்கும் இடையில் குருந்தூர்மலையில் ரகசிய கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் இடம்பெற்றுள்ளமை பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு குமுளமுனை தண்ணிமுறிப்பு பகுதியில் உள்ள குருந்தூர்மலை பகுதியில் நீதிமன்ற உத்தரவுகளை மீறி சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட விகாரை விவகாரம் தற்போது சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. 2018ஆம் ஆண்டு முதல் குருந்தூர்மலை பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் விகாரை விவகாரம் அப்பகுதி தமிழ் மக்களுக்கும் பெரும்பான்மை இனத்தவர்களுக்கும் இடையே பாரிய முருகல் நிலையை உருவாக்கி தொடர்ந்து வருகிறது.
குருந்தூர்மலை பகுதியில் நீதிமன்ற உத்தரவுகளை மீறி சட்டவிரோதமான முறையில் இராணுவ ஒத்துழைப்புடன் விகாரை அமைக்கும் பணியினை முன்னெடுத்த கல்கமுவ சாந்தபோதி தேரர் குறித்த விகாரையின் விகாராதிபதியாக இருந்து குறித்த விடயங்களை முன்னெடுத்தார். இராணுவ ஆதரவுடனும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரது ஆதரவுடனும் கல்கமுவ சாந்தபோதி தேரர் நீதிமன்ற உத்தரவுகளை மீறி சட்டவிரோதமான விகாரை அமைக்கும் பணியினை தொடரும் நிலையில் முரண்பாடுகள் தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக இந்த குருந்தூர்மலை பகுதியில் நீதிமன்ற உத்தரவுகளை மீறி சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட விகாரை விவகாரம் தொடர்பில் தீர்ப்புகளை வழங்கிய நீதிபதி சரவணராயா உயிர் அச்சுறுத்தல் காரணமாக பதவியை துறந்து நாட்டை விட்டு தப்பிச் சென்ற நிலையில் குறித்த குருந்தூர்மலை விவகாரமானது சர்வதேச அளவில் பாரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்நிலையில் இந்த விவகாரமானது வருகிற மாதம் ஆரம்பமாக உள்ள ஜெனீவா அமர்வுகளில் பேசப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இந்த விகாரையின் விகாராதிபதியான கல்கமுவ சாந்தபோதி தேரர் நீக்கப்பட்டதாகவும் புதிதாக இந்த விகாரையின் விகாராதிபதியாக சியம்பல கஸ்கல விமலசார தேரர் நியமிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இன மத நல்லிணக்கத்தை மேற்கொள்ளவென வடகிழக்கு மாகாணத்திற்கு பொறுப்பாக ஜனாதிபதியால் புதிதாக நியமிக்கப்பட்ட சியம்பல கஸ்கல விமலசார தேரர் தலைமையில் சிவசேனை அமைப்பின் வன்னி பிராந்திய இணைத்தலைவர் மாதவன் உள்ளிட்ட குழுவினர் மற்றும் குருந்தூர்மலை ஆலயம் சார்ந்தவர்கள் என சிலர் பௌத்த மத குருமார்களுக்கிடையில் இன மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த ரகசிய கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொது தேர்தலில் வெற்றி பெறும் கட்சியுடன் இணைந்து ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க திட்டம் ஜனாதிபதியிடம் இருப்பதாக கூறுகிறார் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார. பொது தேர்தலை முதலில் நடத்தி அதிக இடங்களை பெறும் கட்சியுடன் இணைந்து ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் திட்டம் ஜனாதிபதியிடம் இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க சமூக வலைத்தளங்களினூடாகவே நாட்டின் ஜனாதிபதி பதவியை பெற்றுக்கொண்டுள்ளார் எனவும் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் கண்டியில் நடைபெறவுள்ள கட்சியின் மகளிர் மாநாட்டுக்கான நாவலப்பிட்டி தொகுதி பெண்களை அறிவிக்கும் முகமாக நாவலப்பிட்டி ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார மேற்கண்டவாறு தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி தேர்தலில் கோடிகளை பரிமாற பேரம் பேசல் ஆரம்பம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுபவர்கள் பிரபலமான பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து தங்களுக்கான ஆதரவை கோருவதாகவும் இதற்காக பெறுமதியான வெகுமதிகளை வழங்குவதற்கான வாக்குறுதிகளை வழங்கி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இவ்வருடம் நவம்பர் மாதத்துக்கு முன்பாக ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்துக்கு இருப்பதால் வேட்பாளர்களிடையே கடும் போட்டி சூழ்நிலை நிலவுகின்றது. அரசியல்வாதிகளுக்கு அப்பால் தொழிலதிபர்களும் வேட்பாளர் பட்டியலில் இருப்பதால் தாராளமாக பல்வேறு வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. சில ஜனாதிபதி வேட்பாளர்கள் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கு சென்று அவர் தங்களுக்கு ஆதரவளிக்க அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பணம் மற்றும் ஏனைய வெகுமதிகள் மற்றும் சலுகைகள் வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மொட்டு வேட்பாளர் பட்டியலில் ரணில், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர்கள் பட்டியலில் ரணில் விக்ரமசிங்கவின் பெயரும் இருக்கின்றது என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் செய்தியாளர்களை சந்தித்த போது பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க நியமிக்கப்படுவார் என்று வெளியாகும் தகவல்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க தற்போதைய ஜனாதிபதி, இதனால் ஜனாதிபதி வேட்பாளராக அவரின் பெயரும் கூறப்படுகின்றது. எங்கள் கட்சியில் அவருடைய பெயர் மட்டுமல்ல, இன்னும் பலரின் பெயர்களும் கூறப்படுகின்றன. ஒவ்வொருவரும் பெயர்களை கூறுகின்றனர். உள்ளது இல்லை என்பது தொடர்பில் பிரச்சனை இல்லை. யார் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளரோ அவரே வேட்பாளர் ஆவார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தினக்குரல் பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மஹிந்தவுடன் இணைந்து ஆட்சி அமைக்க தமிழர்களின் பிரதிநிதிகள் ஒருபோதும் தயாரில்லை, பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு தமிழர்களோ அல்லது தமிழ் மக்களின் பிரதிநிதிகளோ எந்த வகையிலும் தயாராக இல்லை என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பட்டிருப்பில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் விரும்பும் ஒரு வேட்பாளரை நிறுத்துவோம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியிருக்கின்றார். ஆயுத போராட்டம் 2009ஆம் ஆண்டில் மௌனிக்கப்படும் போது 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழ் மக்களையும் ஆயிரக்கணக்கான போராளிகளையும் சர்வதேசத்தின் துணையுடன் அளித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை 13,000 சட்டத்துக்கு மேலாக 13+ கொடுப்பேன் என சர்வதேசத்திற்கு ஓர் உத்தரவாதத்தை கொடுத்து எமது மக்களையும் போராட்டத்தையும் அளித்தார். 2009ற்கு பின்னர் தமிழ் மக்களின் முக்கியமான பிரதிநிதித்துவத்தை கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் 18 சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி இறுதியில் ஏமாற்றிய மஹிந்த தமிழ் மக்களுடன் மீண்டும் பேசி ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை கொண்டு வருவேன் என கூறினாலும் தமிழ் மக்களோ அல்லது தமிழ் மக்களின் பிரதிநிதிகளோ அவருடன் இணைந்து ஓர் ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு எந்த விதத்திலும் தயாரில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.